Hi friends, welcome to Cook with Sangeetha. High protein dosa ready பண்ணிகிட்ருக்கிறேன். So நான் கொஞ்சம் டயட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். கடவுளே, நான் இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, கொஞ்சம் கேப்சிகம், குடமிளகாயும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம ஹை ப்ரோட்டீன் தோசை மிக்ஸ் வச்சு தான் ஊற்றிட்டுருக்கேன். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு, அதுக்கப்புறம் ஹை ப்ரோட்டீன் யாரெல்லாம் எடுத்துக்கணுங்கிறன்னு நினைக்கிற எல்லாருக்குமே, மெயின் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இதில் அரிசியே கிடையாது, கார்போஹைட்ரேட்டு நான் சேர்க்கல, வெறும் வந்து ஹை ப்ரோட்டீன்ஸ் பருப்பு வகைகள் தான் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்டாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து இப்போ வெஜிடேரியன்னா இப்படி சாப்பிட்லாம். இதே நான் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த தோசையை ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் வெங்காயம் இந்த மாதிரி குடமிளகாலாம் போட்டுட்டு, Krishna say hi. Okay okay Krishna school முடிச்சு வந்துட்டாங்க. ஸோ நானும் இப்போ தான் வந்து லஞ்சுக்கு வந்தேன். நானும் சாப்பிட்டு அப்படியே கிருஷ்ணாவுக்கும் கொடுக்கலான்னு தான். சின்ன பசங்களுக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மேலே நெய் ஏதாவது போட்டு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு கொடுத்தா பசங்களுக்கும் பிடிக்கும்ல. ஓகே, ஸோ இப்போ இன்னொரு தோசை இதில் ஊற்றுறேன் பாருங்கள். இதுலேயே வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கும் நம்ம இந்த ஹை ப்ரோட்டீன் தோசை மிக்ஸ் வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தாய் இது தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா ஹை ப்ரோட்டீன்கிறதுனால இது நல்லா பால் ஊறும். ஓகே, ஸோ இது மேலே வந்து கொஞ்சம் அப்படி போட்டுட்டு, கிருஷ்ணா அம்பாசாமி டேஸ்ட் பார்ப்பா. ஸோ இப்போ இது மேலே வந்து முட்டை உடச்சி ஊற்றிடணும். ஓகே, இருங்க நான் உடச்சி ஊற்றிடுறேன். கிருஷ்ணா கிருஷ்ணா. ஸோ ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஓகே, நான் ரெண்டு முட்டை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இதை வந்து இதுலேயே உப்பு இதெல்லாம் இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் வந்து கொஞ்சம் நம்மளுடைய பொடி சேர்த்துக்க போகிறேன். முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்க வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஓகே, ஐயோ இதை காமிக்கணும்ல, இருங்க காமிக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே, பாருங்கள் இப்படி தான். ஓகே ஓகேங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சி பாப்பா, லவ் you all.